தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் பணிகள் குறித்த ஆய்வு மற்றும் கழக தேர்தல் அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டங்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அறிவுறுத்தலின் பேரில் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தென் சென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு வா சுகுமார் பாபு தலைமையில் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் பணிகள் குறித்த ஆய்வு மற்றும் கழக தேர்தல் அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாண்புமிகு அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்ட பின்னர் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கழகத்தினர் வெற்றி பெற தீவிர தேர்தல் பணி ஆற்ற வேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் செல்வி சி ஆர் சரஸ்வதி, கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் சுந்தர்ராஜ், கழக பொறியாளர் அணி செயலாளரும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான திரு மா கரிகாலன், கழக மாணவர் அணி செயலாளர் திரு பரணீஸ்வரன், கழக செய்தி தொடர்பாளர் திருமதி எம் ஆர் ஜெமிலா, பகுதி கழக செயலாளர்கள் திரு கே என் குணசேகரன், திரு எல் ராஜேந்திரன், வழக்கறிஞர் திரு we Babu, Thiru S Ezhumalai, கழக பொதுக்குழு உறுப்பினர்கள் திருமதி சித்ரா தேவி, திரு எஸ் அமீர் அலி, திரு we Duraisamy, Thiru B D C Kannan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.